Hi viewers, welcome to Tamil Ilakkanam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு வந்து வினைமுற்று. வினைன்னா என்ன அர்த்தம்? ஒரு செயல்னு அர்த்தம். ஒரு செயல் முடிவு பெற்றதை கா சொல்வதுதான் வினைமுற்றாகும். இப்ப படித்தான் ஆடினான், இந்த வாக்கியத்தை பாருங்க. இது வந்து ஒரு செயல், இது முற்று பெற்று இருக்கிறது. இவ்வாறு முற்று பெற்றது தான் வினைமுற்று எனப்படும். வினைமுற்று வந்து இரண்டு வகைப்படும். வினைமுற்று எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அது என்ன வினைமுற்றுன்னு சொல்றேன். தெரிநிலை குறிப்பு, தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. ஒரு செயல் முற்று பெற்று முற்று பெற்று இருப்பதுதான் வினைமுற்று எனப்படும். இது தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்றுன்னு பார்த்தீங்கன்னா ஆறு வகையான செயல் நடைபெறும். தெரிநிலை வினைமுற்றுல ஆறு வகையான செயல் காட்டும். ஆறு வகையான செயலையும் காட்டும். என்னென்ன செயல்னு பார்த்தீங்கன்னா, செய்பவர், யார் அதை செய்பவர், அப்புறம் கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள். இந்த ஆறு வகையான செயல் நடைபெறும். இந்த ஆறு வகையான கா இதையும் காட்டும், அது ம் செயலையும் காட்டும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, மாணவி கட்டுரை எழுதினாள். ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் தெரிநிலைக்கு. மாணவி கட்டுரை எழுதினாள். தெரிநிலை வினைமுற்று வந்து ஆறு வகையான செயலை காட்டும். என்னன்னா செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள். அதுக்கு எடுத்துக்காட்டு ஒன்று சொல்லியிருக்கேன், மாணவி கட்டுரை எழுதினாள். இந்த எடுத்துக்காட்டுல பார்த்தீங்கன்னா யார் எழுதுறா? மாணவி. செய்பவர் யாரு? மாணவி. என்ன செய்யறாங்க? எழுத செய்யறாங்க. அதுக்கு என்ன கருவியா செயல்படுறது எது எழுதுறதுக்கு? எழுதுறதுக்கு என்ன தேவைப்படும்? தாள், கோல். கோல் மீன்ஸ் இதுல வந்து பேனா, அது மாதிரி. அப்புறம் நிலம்னா எந்த இடத்துல, எந்த இடத்த மாணவி கட்டுரை எழுதினால் சொல்றோம். நிலம்னா இடம். இடம்னா எந்த இடத்துல எழுதுவாங்க? பள்ளியில தான் கட்டுரை எழுதுவாங்க. அதுக்கப்புறம் செயல். செயல்னா என்ன செயல் செய்யறாங்க? எழுதுறாங்க, எழுதுதல். அப்புறம் காலம். காலம் என்ன காட்டுது? கட்டுரை எழுதினால், எழுதி முடிச்சிட்டா அப்ப இறந்த காலம். கட்டுரை எழுதி முடிச்சிட்டாங்க, அப்ப அது இறந்த காலம்.
இப்போ இது செய்படு பொருள் என்னன்னு பார்த்தா எதை பத்தி எழுதுறாங்க, என்ன எழுதுறாங்க அவங்க? கட்டுரை. இந்த மாதிரி ஆறு வகையான செயலையும் காட்டும் தெரிநிலை வினைமுற்றுல எல்லாமே தெரியும். எது எது தெரியும்? செய்பவர் யார், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள். அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்கேன்? மாணவி கட்டுரை எழுதினாள். செய்பவர்னா யார் அந்த வேலையை செய்யறா? மாணவி. கருவினா எதை கொண்டு எழுதுவாங்க? தாளும் கோலும். நிலம்னா எந்த இடத்துல? பள்ளி. செயல்னா எழுதுதல். காலம் எழுதினால் முடிஞ்சு போச்சு அந்த நிகழ்வே, அப்போ அது இறந்த காலம். செய்பொருள்னா எதை பத்தி இது பண்றாங்க? கட்டுரையை பத்தி. இதுதான் தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்றுல இந்த ஆறும் காட்டும். அடுத்து பார்க்க போறது குறிப்பு வினைமுற்று. அடுத்து பார்க்கறது என்னது? குறிப்பு வினைமுற்று. இந்த குறிப்பு வினைமுற்று வந்து காலத்தை காட்டாது, குறிப்பாதான் சொல்லும், அது காலெல்லாம் காட்டாது. இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா எதையுமே காட்டாது. அடுத்து பார்க்க போறது என்னது? குறிப்பு வினைமுற்று. எது காட்டாதுன்னு சொல்லியிருக்கேன் நானு? காலம் காட்டாது. குறிப்பு வினைமுற்றுல வந்து அந்த காலமே நமக்கு வெளிப்படையா காட்டாது. எதை மட்டும் காட்டும்னா யார் செய்யறாங்களோ செய்பவரை வெளிப்படையாக காட்டும். ஆனா தெரிநிலை வினைமுற்றுல என்ன பார்த்தோம்? காலம் எல்லாமே ஆறு வகையான செயல்களையும் காட்டும். ஆனா குறிப்பு வினைமுற்றுல காலம் காட்டுது, செய்பவரை மட்டும் வெளிப்படையா காட்டும். யார் அந்த செயலை செய்யறா அவங்கள மட்டும் வெளிப்படையா காட்டும். இதுக்கு எடுத்துக்காட்டு சொல்றேன் நானு. அங்க பொருள், பொருள்னா பொன்னன். இதுல காலம் காட்டுதா? காலம் காட்டல. பொண்ணை செய்யறாரு, பொன் நகைகளை செய்யறா, அதனால பொன்னன். அப்புறம் இடம், இடத்தையும் இடம்னா தென்னாட்டவர். தென்னாட்டவர்னா தெற்கு பகுதியில வசிக்கிறவங்க, அந்த மாதிரி சொல்றது. அப்புறம் காலம், காலம்னா நிகழ்காலம், இறந்த காலம் அந்த மாதிரி காட்டாதுன்னு சொன்ன வெளிப்படையா. ம் சித்திரையான். ம் காலத்தை வெளிப்படையா காட்டாதுன்னா இறந்த காலமா நிகழ்காலமா அந்த மாதிரி தான் காட்டாது. ஓகே. அதுக்கப்புறம் சினை, சினைனா என்னது? உறுப்பு, கண்ணன். அடுத்து பண்பு, அவனுடைய குணத்தை வச்சு அவனை எப்படி சொல்றாங்க? கரியன். தொழில், இப்போ ஒருத்தர் எழுதுற வேலை செய்யறாரு, அவர் என்ன சொல்லுவாங்க? எழுத்தர், எழுத்தன். அவங்க வேலை செய்யற வேலையை வச்சு அவங்கள சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி குறிப்பா அவங்கள பத்தி சொல்றதுதான். அதுல வந்து எந்த காலமும் காட்டாது, எதுவும் காட்டாது. பொருள் பொன்னன், இடம் வந்து தென்னாட்டவர், அவங்க அந்த ஊரை சேர்ந்தவங்கன்றத தென்னாட்டவர் அது மாதிரி சொல்லிடுவாங்க. அவங்க பேரு எதுவுமே சொல்லல, தென்னாட்டவர். காலம் சித்திரையான், சித்திரைன்றது ஒரு மாதத்தோட இதுதானே, அது அந்த காலம். சினை கண்ணன், பண்பு பேர் அவனோட குணத்தை வச்சு கரியன் குணம்.
தொழில், அவங்க பண்ற தொழிலை வச்சு எழுத்தர், வணிகர், அந்த மாதிரி சொல்றது தான் குறிப்பு வினைமுற்று. அடுத்தது என்ன பார்க்க போறோம்னா ஏவல் வினைமுற்று. அடுத்து நம்ம பார்க்க போறது என்னென்ன பார்த்துட்டோம்? குறிப்பு பார்த்துட்டோம், தெரிநிலை பார்த்துட்டோம். அடுத்து ஒன்று என்ன பார்க்க போறோம்? ஏவல் பார்க்க போறோம். அடுத்த வினைமுற்றுன்னது ஏவல் வினைமுற்று. என்ன வினைமுற்று? ஏவல் வினைமுற்று. ஏவல்னா என்னது? கட்டளை இடுதல். ஏவல்னா என்னது? கட்டளையும் ஒரு வேலையை சொல்றது. பாடம் படி, கடைக்கு போ. இந்த வா வாக்கியம் முற்று பெறுதா? பாடம் படி, கடைக்கு போ, வாக்கியம் முற்று பெறுதா? நம்ம முற்று பத்தி தான் பார்க்குறோம். வினை வந்து ஒரு செயல் வந்து முற்று பெறுவதை பத்தி தான் பார்க்குறோம். பாடம் படி, கடைக்கு போ, முற்று முற்று பெறுதா? ஏவல் வினை முற்றுனா கட்டளையிட்டு சொல்றது. போய் பாடம் படி, கடைக்கு போ, அது மாதிரி கட்டளையா ஒருத்தரை ஏவுறோம்ல, இந்த மாதிரி ஏவல்றதுக்கு பேரு தான் ஏவல் வினைமுற்று ஆகும். இந்த ஏவல் வினைமுற்று வந்து ஒருமை பன்மை ரெண்டு தன்மையில வரும். ஏவல் வினைமுற்றுக்கு என்ன இருக்கு? ஒருமை இருக்கு, பன்மை, ரெண்டு தன்மையில வரும். ஏவல் வினைமுற்றுனா என்ன? ஒரு செலை செயலை செய்யுமாறு ஏவுவது தான் ஏவல் வினைமுற்று. இது வந்து கட்டளை வாக்கியம் மாதிரி இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு எழுது, எழுது பன்மைக்கு எழுதுக்கு எழுது மீன், ரெண்டு பேரா இருந்தாங்கன்னா எழுது எழுதுங்கன்னு சொல்றோம்ல, அது இக்கால வழக்கு எழுதுங்கன்னு சொல்றோம். அப்போ இந்த மாதிரி சொல்லுவாங்க எழுது மின். ஏவல் வினைமுற்றுனா ஒரு செயலை வந்து செய்வதற்கு ஏவல் செய்வது, ஏவல் மின் கட்டளையிடுவது. பாடம் படி, கடைக்கு போ, இது ரெண்டும் வந்து ஏவல் வினைமுற்று. வினையும் முற்று பெற்றிருக்கு, ஏவலாவும் இருக்கு. இந்த ஏவல் வினைமுற்று வந்து ஒருமை பன்மை என இரு வகையா பிரிக்கலாம். இப்ப எழுது ஒருத்தரா இருந்தா என்ன சொல்லுவோம்? கட்டளை வகத்துல எழுது. அதே பன்மையா இருந்தா இந்த கால வழக்குல வந்து எழுதுங்கள் சொல்றோம். அப்பெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா எழுது மின் உம் அப்படி சொல்லுவாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வியங்கோள் வினைமுற்று. என்ன பார்த்துருக்கோம்? தெரிநிலை பார்த்துட்டோம், குறிப்பு பார்த்துட்டோம், ஏவல் பார்த்துட்டோம். இப்போ கடைசியா நம்ம பார்க்க போறது என்னது? வியங்கோள் வினைமுற்று. இந்த வியங்கோள் வினைமுற்று வந்து நாலு வகையான இதுல வரும். எதுல வரும்னா வாழ்த்துதல், வாழ்த்தல், அப்புறம் வைதல், விதித்தல், வேண்டல். வே வியங்கோள் வினைமுற்று எந்த நாலு இதுல வரும் பார்த்தீங்கன்னா வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல். அதே ஏவல் வினைமுற்றுல என்ன பார்த்தா நம்ம ஒருமை, பன்மை இன்னும் ரெண்டு பிரிவுல தான் வரும்னு பார்த்துருக்கோம். இது வந்து இந்த நாலு பொருள்களிலும் வரும். இந்த வினைமுற்று வந்து ரெண்டு திணைகள்ல வரும். எந்த திணைனா இரு திணை, இரு திணையில வரும். ஐந்து பால், மூன்று இடங்கள், மூன்று இடங்கள் மூவிடங்கள். ஏவல் வினைமுற்று எதுல எதுல வரும் சொன்ன நானு? வாழ்த்தல், வைதல், விதித்தல், வேண்டல் என்ற நான்கு பொருளிலும் வரும். இரு திணைகளிலும் வரும். இரு திணை இன திணை, உயர்திணை, அக்ரிணை. ஐந்து பால்களிலும் வரும். என்ன பால்? ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலர் பால், பலவின் பால். இந்த மாதிரி ஐந்து வகையான பால் வகையிலும் வரும். மூவிடங்கள்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடத்துலையும் வரும். இதுக்கப்புறம் இதனுடைய விகுதி வந்து க, இய, இயர், ஹல் என வரும். விகுதிகள் என்னது இதுக்கு? விகுதி என்னது? க, இய, இயர் என்ற விகுதிகள்ல வரும். க, இயர், இயர், அல் இந்த விகுதிகள்ல வரும். இப்போ எடுத்துக்காட்டு வாழ்த்துறதுல வந்து என்ன சொல்லலாம் நம்ம? வாழ்த்துறதுக்கு வாழ்க அப்படி சொல்வோமா? வைதல்னா என்ன அர்த்தம்? திட்டுறது. திட்டுறதுக்கு என்ன சொல்வோம்? ஒழிக அப்படி சொல்றோமா? அதுக்கப்புறம் விதித்தல் சொல், நல்லா இருக்கணும் அந்த மாதிரி சொல்றது என்ன சொல்லலாம் அதுக்கு? வாழ்த்தல். வேண்டல், வேண்டல், வேண்டலுக்கு என்ன எடுத்துக்காட்டு சொல்லலாம்? வாரல். வாழ்க, ஒழிக, வாழியர், வாரல். உம் வேங்கல் வினைமுற்று பார்த்தீங்கன்னா எந்த நாலு பொருள்களை வரும்? வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல்ல வரும். இப்ப வாழ்த்துதல் பார்த்தா ஒருத்தர் வாழ்த்துறது வாழ்க, வைதல்னா அவங்களை திட்டுறது ஒழிக, விதித்தல்னா இந்த மாதிரி நல்லா இருக்கணும் அந்த மாதிரிலாம் சொல்றோம்ல, எல்லாரும் சேர்ந்து இது பண்றது வாழியர். வேண்டல்ல வந்து வாரல்ன்ற வரும். அது மட்டும் இல்லாம வேங்கல் வினைமுற்று வேற எங்க வரும்? ரெண்டு திணைகள்லயும் வரும், ஐந்து பால்களிலும் வரும், மூன்று இடங்களிலும் வரும். என்ன விகுதி பெற்று வரும்னா க, இய, இயர், அல். அதுக்கு எடுத்துக்காட்டு தான் இப்ப இதுலயே பார்த்துட்டோம் நம்ம. விகுதி க வாழ்க, கால முடியுதா? ஆஹ் அப்புறம் வந்து இயர், வாழியர், வாரல், அல் விகுதி பெற்று வருதா? இந்த மாதிரி வர்றதுதான் வியங்கோள் வினைமுற்று. வினைமுற்றுல இந்த நான்கு கண்டென்ட் தான் இருக்கு. இதை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த கிளாஸ்ல இருந்து வேற ஒரு கிராமர்ல டாபிக்கை நம்ம பார்க்கலாம்.
நான் சொன்ன மாதிரி நாளைக்கு வந்து டிஎன்பிஎஸ்சியோடைய தமிழில் வந்து எந்தெந்த டாபிக் இம்பார்ட்டன்ட், இலக்கியத்தை பார்க்கலாம், இலக்கணமும் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இலக்கணத்தை பார்த்துடலாம். அது ஒரு கிளான்ஸ் மாதிரி நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு டிஎன்பிஎஸ்சி பற்றி சில தகவல்களை உங்களுக்கு நான் பகிர்றேன்.